Praise the Lord. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான் என்று கூறப்பட்டுள்ளது. விசுவாசத்தினால ஆபிரகாம் வந்து அழைக்கப்பட்டார், சரிங்களா, கானானுக்கு போகிறதுக்காக. ஆனால் அவர் அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் எப்படி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். தேராகு வம்சம் வந்து ஒரு அந்நிய தெய்வத்தை வணங்கினது, அதை சிலைகளை வழிபட்ட ஒரு வம்சம், சரிங்களா. ஆனால் அந்த இடத்துலேருந்து ஆண்டவர் வந்து நீ வா கூப்பிடும்போது அவன் போனார், அப்படி தானே. ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன்ட்ட நீங்கள் ஆண்டவரே வந்து கூப்பிட்டாலுன்னு சொல்லுங்களேன், அது எப்படி, எங்கே போகிறோம், எப்படி போகணும் அதெல்லாம் கேட்பாங்க, அப்படி தானே. ஆனால் அவர் வந்து தான் போகிற இடம் என்னன்னே தெரியாது, நீங்கள் கூப்பிட்டீங்கல்ல நான் வரேன்ட்டு அவர் போனார், கரெக்டாக. அதனால் அவர் வந்து விசுவாசிகளின் தகப்பனானார். அதே மாதிரி அநேக காரியத்தில் வந்து ஆண்டவர் வந்து இந்த இடத்துக்கு போகாத, இந்த இடத்துக்கு போ அப்படி சொல்லும்போது ஒரு சில இடங்கள் வந்து நமக்கு கஷ்டமானவைகளாக தோணும், அப்படி தானே. இதுக்கு போய் போக சொல்கிறாங்க, இதுக்கு போய் போகணுமா, நம்ம பேரண்ட்ஸே சொல்லட்டுமே, உன்னை நான் வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், சின்ன பிள்ளைகள்கிட்ட சொல்லட்டுமே, உன்னை நான் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லாமல் சர்ப்ரைஸாக நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன் வான்னு சொன்னால் எங்கே போகிறோம், எங்கே போகிறோம், எங்கே போகிறோம் அப்படியே கேள்வி கேட்டுகிட்டே வருவாங்க, அப்படி தானே. ஆனால் ஆபிரகாம் வந்து எந்த எதிர்கேள்வியுமே கேட்கல. எங்கே போகிறோன்னே தெரியாது, நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க நான் வாரேன், அந்த ஒரு தாட்டில் வந்தார். ஆனால் இப்போ உள்ள காலத்தில் வந்து நம்ம வந்து நினைக்கலாம், அவர் சொன்னதுக்கு அவர் கீழ்ப்படிஞ்சு போனார். ஆனால் இப்போ உள்ள காலத்துலனா யாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. அப்படி அதீத நம்பிக்கை அதீத விசுவாசம் உள்ளவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் வந்து எங்கே போகிறோன்னு சொன்னால் தான் போவாங்க. அதை தான் ஆண்டவர் வந்து சொல்கிறாரு, அவன் இன்ன இடம் சொல்லாமலே போனால் அதே மாதிரி நீங்களும் வாங்க. அநேக இடத்துக்கு ஆண்டவர் உங்களை அழைக்கலாம். அழைப்புங்கிறபோது ஊழிய அழைப்பு மட்டும் இல்லை, நிறைய இடத்துக்கு அழைப்பார். ஸோ தைரியமாக போங்க, கர்த்தர் உங்களை நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா சொன்னதை செய்யும் மூலம் அவர் உங்களை கைவிடுவதில்லை. ஆமென். God bless you all. Thank you.